அனைவருக்கும் பள்ளிப்பாளையம் ஜோதிடர் ஜோதிட கலாநிதி தனக்கோடியின் வணக்கம். இன்று திருமணம் பொருத்தம் பார்க்கும்போது கவனிக்க வேண்டிய சில விதிகளை பற்றி பார்ப்போம். அதாவது திருமணம் என்பது எல்லோரும் சுகமாக வாழ வேண்டும் என்பதற்காக ஏற்படுத்தப்பட்டது. அப்படி இருக்கும்போது ஒரு சில கிரக சேர்க்கைகளை நன்கு கவனித்து பொருத்தத்தில் இணைக்க வேண்டும். ஒரு ஜாதகத்தில் பார்த்தீர்களேயானால், அதாவது ஆண் ஜாதகமாக இருக்கட்டும், ஆண் ஜாதகத்தில் சுக்கிரன், சந்திரன், புதன், குரு இவர்கள் கேந்திர திரிகோண சேர்க்கை பெற்றால் இவருக்கு அமையும் மனைவி இவரை தாய் போல் கவனித்துக் கொள்வார். அதேபோல் சுக்கிரன், செவ்வாய், புதன், குரு கேந்திர திரிகோணம் சேர்க்கை பெற்றிருந்தால் இவருக்கு அன்பான மனைவி அமைவாள். சுக்கிரன், புதன், சந்திரன், ராகு சேர்க்கை பெற்றிருந்தால் எல்லா விஷயங்களிலும் மனைவி தலையிடுவாள். அந்த மனைவிக்கு கணவன் விட்டு கொடுத்து வாழ வேண்டிய சூழ்நிலை ஏற்படும். அதேபோல் சுக்கிரன், சந்திரன், சனி சேர்க்கை பெற்றவர்களுக்கு சோம்பேறித்தனமான மனைவி அமையும். சுக்கிரன், சூரியன், புதன், செவ்வாய் சேர்க்கை உள்ளவர்களுக்கு தன்னை விட அதிக வசதியான மனைவி அமையும். நீங்கள் கவனித்து பார்க்க வேண்டும். அதேபோல் ஆண் ஜாதகத்தில் ஏழு ஒன்பது ரெண்டு அதிபதிகள் சம்பந்தம் பெற்று சுக்கிரனுடன் இணைந்தால் அவருக்கு அதிர்ஷ்டகரமான மனைவி அமையும். அதாவது திருமணத்திற்கு பிறகு இவர் நல்ல சுபகோ போக வாழ்க்கையை ஏற்படுத்திக் கொள்வார். அதேபோல் ஆண் ஜாதகத்தில் ஏழு ஒன்பது ரெண்டுக்கு அதிபதிகள் சம்பந்தம் பெற்று சுக்கிரனுடன் சேரும்போது இந்த அதிர்ஷ்டகரமான மனைவியே அந்த ஜாதகனை அதிகாரம் செய்யும் மனைவியாக மாறுவாள்.
மேலும் எட்டு பதினொன்று அதிபதிகள் இணைந்து கேந்திரம் கோணம் பெறுவது அதிர்ஷ்டகரமான மனைவிகளை கொடுக்கும். இவர்களுக்கும் திருமண திருமணத்திற்கு பிறகு மனைவியால் அதிர்ஷ்டம் வரும். ஏழு பன்னெண்டு அதிபதிகள் சம்பந்தம் பெற்று நாலு ஒம்பது அதிபதிகள் ஒன்றுக்கொன்று கேந்திரமாக இருப்பது யோகமான மனைவி அமையும். இதுவும் திருமணத்திற்கு பிறகு நல்ல வசதி வாய்ப்புகளை ஏற்படுத்தி கொடுக்கும் கிரகநிலை. அடுத்து சந்திரனுக்கு, அதாவது ராசிக்கு பத்து பதினொன்னில் யோக கிரகங்கள் இருந்தால் நல்ல புகழுள்ள மனைவி அமைவாள். அடுத்து பெண் ஜாதகத்தில் பார்த்தோம் என்றால் சூரியன் ஏழில் இருக்க அவர்கள் அவரை பாவர்கள் பார்த்தால் அவருக்கு அன்பான கணவன் அமைவது சிரமம். ஏழில் சுபரும் பாவரும் சேர்ந்திருந்தால் அந்த பெண்ணுக்கு இரு திருமணம் இருக்கும் அல்லது கணவன் அல்லாத வேறொரு ஒருவருடனும் தொடர்பு இருக்கும். அதேபோல் சுக்கிரன் ராகு செவ்வாய் சேர்க்கை உள்ளவர்களுக்கு திருமணம் அமைவதே கஷ்டம். மீறி அமைந்தால் அவர்களுக்கு வாழ்க்கை பூராவும் ஒருவருக்கொருவர் சண்டையிட்டு கொண்டே வாழ்ந்து விடுவார்கள். இல்லை என்றால் டைவர்ஸ் ஆகவும் வாய்ப்புண்டு. பதினொன்று குடையவரும் ஏழு குடையவரும் பார்த்து கொண்டாலும் அல்லது ஒன்று அஞ்சு ஒன்பதாக இருந்தாலும் அந்த ஜாதகருக்கு மூன்று திருமணம் உண்டு. அதாவது ஆண் ஜாதகத்தில் பதினொன்று குடையவரும் ஏழு குடையவரும் ஒன்று ஒன்று அஞ்சு ஒன்பதாக கோணங்களில் வந்தால், திரிகோணங்களில் இருந்தால் அவர்களுக்குள் பதினொன்று ஏழு இவர்கள் ஒன்று அஞ்சு ஒன்பதாக கோணங்களில் அமர்ந்தால் அந்த ஜாதகருக்கு மூன்று திருமணம் ஏற்படும். அதேபோல் லக்னம் அல்லது ராசிக்கு ஏழில் செவ்வாய் அமர்ந்தாலும், ஏழில் செவ்வாய் இருந்து ஏழாம் அதிபதியும் இணைந்திருந்தாலும், ஏழில் செவ்வாயுடன் சுக்கிரன் இருந்தாலும் அல்லது சுச்சம் பெற்ற சுக்கிரனை செவ்வாய் இணைவு பெற்றாலும் இந்த ஜாதகனுக்கு, அதாவது ஆண் ஜாதகத்தில் இந்த சேர்க்கை இருந்தால் இந்த ஜாதகனுக்கு விவேகம் இல்லாத, எதற்கெடுத்தாலும் கோபப்படும், அவசர கதியில் செயல்படும் மனைவி அமைவாள். அதேபோல் பெண் ஜாதகத்தில் பன்னெண்டில் புதன் இருக்க அந்த பெண்ணுக்கு மாப்பிள்ளை பார்க்கும்போது கொஞ்சம் தூரத்து மாப்பிள்ளையாக பார்க்க வேண்டும்.
அப்போதுதான், அதாவது புலிப்பாணி சித்தர் என்ன சொல்கிறார் என்றால், பன்னெண்டில் புதன் இருப்பவர்களுக்கு ஆறு தாண்டி திருமணம் செய்ய வேண்டும் என்றே கூறுகிறார். ஆகவே இதையெல்லாம் கவனித்து திருமண பொருத்தத்தில் ஏற்பாடு செய்யுங்கள். நன்றி, வணக்கம். என் பெயர் பல் தனக்கோட்டி பள்ளிபாளையம் ஜோதிட கலாநிதி. எனது phone number nine three six four triple one two nine four, அதாவது தொண்ணூற்றி மூணு அறுபத்தி நாலு பதினொன்று பன்னெண்டு தொண்ணூற்றி நாலு. வாழ்க வளமுடன்.